இன்றைக்கி பாருங்கள், Sunday சமையலில் நம்ம வந்து காலையிலே வந்து சக்கரவள்ளி கிழங்கு வாங்கியிருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு, மண் இருக்கும் அதில், அதனால் நல்லா அலசிட்டு 2-3 வாட்டி நல்லா அலசிட்டோம்னா பாருங்கள், கலரை பாருங்கள் எப்படி பிங்க் கலரில் இருக்குன்னு. அது நல்லா ரொம்ப மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. அதுவும் மலச்சிக்கலை போக்குறதுக்கு இது நம்பர் 1. இது கூட வந்து சித்த மருத்துவமனையில் சொல்கிறாங்க. இந்த விளக்கெண்ணெயில் தொட்டு தொட்டு அதை கூட கொடுத்துட்டா எப்பேற்பட்ட நாள்பட்ட மலச்சிக்கல் கூட போயிருமா இது. ஆனால் நாங்கள் எங்கள் ஊர்லெல்லாம் இந்த மழை காலத்தில் என்ன ஆகும்னா, இந்த இது கொண்டுக்கிட்டு வருவாங்க வண்டியில், கூண்டு கட்டி மாட்டு வண்டியில் சக்கரவள்ளி கிழங்கு சக்கரவள்ளி கிழங்குன்ட்டு வருவாங்க. நாங்கள் வந்து அதை வந்து நெல் கொடுத்துட்டு வாங்குவோம். ஒரு மரக்கா நெல் கொடுத்தோம்னா 1 கிலோ கொடுப்பாங்க. வாங்கிட்டு வந்து அவிச்சு பானையில் வைக்க குளம் வச்சு அதில் தண்ணி ஊற்றி அவிச்சு நிறையா அவிச்சு வச்சுருவோம். நாங்கள் தின்றுக்கிட்டே திரிவோம். இப்போ நான் இதில் வந்து முழுந்துற மாதிரி தண்ணி ஊற்றிடணும். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டுக்கிட்டு இப்போ ஒரு விசில் தான் இது வைக்கணும். நான் வந்து 3 விசில் வச்சுட்டேன். இதில் வச்சா கொஞ்சம் குழஞ்சிருச்சு, கொஞ்சம் குழஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு வந்து அந்த இது போயிடும், அப்படியே அந்த இனிப்பு தன்மை போயிடும். அதனால் ஒரு விசில் வைங்க, இல்லைன்னா 2 விசில் அப்படி தான். இப்போ நம்ம வந்து ஒரு சாம்பார் பொடி அடிச்சிடலாம். ஒரு வெந்தயக்கீரை சாம்பார் வச்சிடலாம். அதுக்கு வந்து மல்லி 2 ஸ்பூனு, மிளகு ஒரு அரை ஸ்பூனு, சீரகம் 1 ஸ்பூனு, உளுந்து கொஞ்சம், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு வறுத்து வச்சுங்க சாம்பார் பொடிக்கு. நம்ம வெந்தயக்கீரை வந்து நம்ம கார்டனில் இருக்குது, அதை அறுவடை பண்ணி அதை வந்து வெந்தயக்கீரை குழம்பு வச்சிடலாம். வெந்தயக்கீரை சாம்பார். இது வந்து மல்லி, நான் எவ்வளோ வாட்டி மல்லி போட்டேன், ஆனால் முளைக்கவே இல்லை. அந்த மல்லி எங்கே போகுதுன்னே தெரியாது. ஒரு வேளை எதுவும் சாப்பிட்ருமா, அணில் எதுவோ சாப்பிட்ருமா என்னன்னு தெரில. இந்த வாட்டி தான் எனக்கு வந்திருக்கு. எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். ஆனால் அவ்வளோ இந்த வீடியோவில எல்லாம் சொல்கிற மாதிரி எனக்கு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வரல. எனக்கு இப்போ ஒரு வாரம் ஆயிடுச்சு. இது வந்து 2 வாரம் ஆயிடுச்சு இந்த மல்லி வர்றதுக்கு. ஆனால் ரொம்ப ஆசையாக இருக்குது. இந்த வாட்டி தான் எனக்கு வந்திருக்கு. இந்த பாருங்கள், மல்லி இலை மாதிரியே இருக்குது பாருங்கள். இன்னும் மல்லியோட இலை வரல, ஆனால் இந்த இலை தான் வந்திருக்கு. ஆனால் வெந்தயம் வந்து நல்லா வளர்ந்துருக்கு, நல்லா ஸ்பீடாக வளருது. ஆனால் மல்லி அந்த அளவுக்கு ஸ்பீடு கிடையாது. இப்போ இன்றைக்கி இந்த வெந்தயக்கீரையெல்லாம் இது பண்ணிடுவோம், ஆஞ்சிருவோம். இது எல்லாம் பசங்க வேணாம், கசக்கும் கசக்கும் அப்படிங்கிறது. இல்லை, செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், கசப்பு தெரிஞ்சால் பாருங்கள் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கும் வெந்தயக்கீரை ரொம்ப நல்லது. உடல் சூட்டை தணிக்கும், ரொம்ப எல்லாத்துக்குமே நல்லது. இந்த பாருங்கள், மண் நிறையா இருக்கும், நல்லா அலசிடணும். அலசிட்டு தூரை மட்டும் கட் பண்ணிவிட்டு அப்படியே போடுறனாலும் போடலாம், 2 பீஸாக கட் பண்ணிவிட்டு போட்டுறனாலும் போடலாம். இந்த பாருங்கள், இதெல்லாம் லெமன்லாம் பழுக்க போகுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கிளைமேட் இப்படி இருக்கிறதுனால ஊறுகாய் போடவும் பயமாக இருக்குது. இது வந்து மணத்தக்காளி கீரை. இது ஒரு நாளைக்கு சூப் வைக்கணும்.
வச்சுட்டு நான் செஞ்சு காட்டுறேன். நல்லா வளர்ந்துருக்கு. இதில் நான் வெஜிடபிள் வேஸ்டெல்லாம் போடுவேன் நான். அது சேர்ந்து சேர்ந்து இப்போ இது கன்று வச்சோன்னே நல்லா வந்திருக்கு. இந்த பாருங்கள், தூள் நல்லா அலசிடணும். இப்போ இந்த சாம்பார் பொடி நல்லா ஆறினோடனே அதை அரைச்சி வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், நான் 3 விசில் வச்சுட்டேன். அது 3 விசில் வைக்கக்கூடாது, 1 இல்லைன்னா 2, அவ்வளோதான். அங்கெல்லாம் நாங்கள் வந்து குக்கரில் வைக்க மாட்டோம்ல, அப்போ இது பானையில் வைக்க குடம் வச்சு தண்ணி ஊற்றி தான் இது பண்ணுவோம், அவிப்போம். அது இது அப்படியே இது சக்கரவள்ளி கிழங்கு எல்லாம் ஒரு சின்ன குட்டான் எடுத்து அதில் ஒரு மரக்கா 2 மரக்கான்னு நெல்லை கொண்டு போட்டுட்டு வாங்கிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், சாம்பார் எப்போதுமே வைக்கிறது மாதிரி தான். வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய், பெருங்காயம், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு பருப்பு அலசிட்டு அதை போட்டு எண்ணெய் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றினா சீக்கிரம் வேகும். ஒரு 3 விசில் வச்சுருவோம். இப்போ வந்து காலிஃப்ளவர் வந்து ஒரு கிரேவி பண்ணிடலாம். அதனால் காலிஃப்ளவரை கொஞ்சோண்டு உப்பு போட்டு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு காலிஃப்ளவர், உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருவோம். அதில் சின்ன சின்ன பூச்சி இருக்கும், அதனால தான் வேக வச்சுட்டு அதை காலிஃப்ளவர் கிரேவி பண்ணிவிட்டு இப்போ இது பருப்பு வெந்துடுச்சு. கொஞ்சோண்டு எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிங்க, கடுகு போட்டுக்கிட்டு காஞ்ச மிளகாய் போட்டுங்க. வெங்காயம் ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி போட்டுருங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் அரிஞ்சிட்டு போடலாம், உரிச்சிட்டு போட்டாலும் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லாதனால நான் பெரிய வெங்காயத்தை பொடியாக அரிஞ்சு போட்டிருக்கேன். போட்டு இந்த வெந்தயக்கீரையை நல்லா தூரை கட் பண்ணிவிட்டு அலசிட்டு, நல்லா மண் நிறையா இருக்கும், அலசிட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கணும். அது நல்லா வதங்கணும், அவ்வளோதான். அது வேகிறதுலாம் இல்லை, வதங்கினாலே போதும் எண்ணெயில். இப்போ இந்த அடித்து வச்ச சாம்பார் பொடி இருக்குல்ல, அதை போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிடுங்க. வதக்கிட்டு இந்த வேக வச்ச சாம்பாரை ஒரு கடை கடைஞ்சிட்டு எடுத்து ஊற்றிட வேண்டியதான். ஊற்றிட்டு தேவையான உப்பு போட்டு கொதிக்க வச்சுருங்க. சுவையான வெந்தயக்கீரை சாம்பார் ரெடி. கொஞ்சோண்டு நல்லா கொதித்த பிறகு புளி கொஞ்சோண்டு கரைச்சி ஊற்றிக்கணும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. ரொம்ப இது சாப்பிட்டு பார்த்துட்டு நான் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க பாருங்கள். கசக்குது கசக்குது இந்த பசங்க இப்போ ஃபஸ்ட்லேருந்து புலம்பிக்கிட்டு இருக்குது. இப்போ புளி கரைச்சி ஊற்றிருங்க.
இது வெந்தயக்கீரை சாம்பார்னே தெரியாது, சூப்பராக இருக்கும். இப்போ அது வெந்தயக்கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த பட்டை, லவங்கம், அன்னாசி பூ, இந்த இது கசகசா, பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டு எண்ணெய் கொஞ்சோண்டு ஊற்றி அதில் போட்டு கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டுங்க. இதுக்கு காலிஃப்ளவருக்கு நம்ம அவிச்சு வச்சுருக்கோம்ல, அவிச்சு தண்ணியை வடிச்சிட்டு வச்சுருக்கோம்ல, நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுங்க. அதை பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த வெந்தய கீரையெல்லாம் அந்த கசப்பெல்லாம் அதில் தெரியவே தெரியாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிங்க. இந்த காலிஃப்ளவர் அவிச்சு வச்சுருக்க காலிஃப்ளவரை இது வெந்திருக்கும் நல்லா, அதனால் நல்லா போட்டு வதக்கிட வேண்டியதுதான். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டியதில்லை. அந்த பச்சை வாசனை போகிறதுக்காண்டி நல்லா வதக்கணும். இப்போ இதில் வந்து சோம்புத்தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, ஒரு மிளகாத்தூள் வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகு சீரகத்தூள், கொஞ்சோண்டு மல்லித்தூள், குழம்பு மசாலா தூள் இருக்குல்ல, அதில் கொஞ்சம் போட்டிருக்கேன் ஒரு அரை ஸ்பூனுக்கு. எல்லாத்தையும் போட்டு நல்லா அதில் போட்டு வதக்கிங்க. இது வந்து கரம் மசாலா மாதிரி இந்த 65 மசாலா இருக்குல்ல, அதில் கொஞ்சம் போட்டுக்கிட்டோம்னா அந்த நான்வெஜ்ஜு டேஸ்ட்டு இருக்கும். அதனால் அதை போட்டேன் கொஞ்சம். நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிக்கிட்டு கொஞ்சமாக வேணால் தண்ணி தெளிச்சுக்கலாம். ஏன்னா அது நல்லா வெந்துருச்சு. இது வந்து எண்ணெயிலே வந்து மற்ற வெங்காயம் தக்காளி எல்லாம் வெந்துருச்சு. கொஞ்சம் பாருங்கள், அதிலே தண்ணி விடுது பாருங்கள். அதனால் அந்த தண்ணியிலே அது வெந்துக்கிறோம், கரெக்டாக இருக்கும் அது. இப்போ சுவையான அது என்னது, cauliflower gravy ரெடி. வாங்க சாப்பிட்லாம். வெந்தயக்கீரை சாம்பார், cauliflower gravy, ஊறுகாய், கிடாரங்காய் ஊறுகாய், நெய் ஊற்றிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.